A is for Allah, nothing but Allah. Ba is the beginning of Bismillah. Ta is for taqwa, bewaring of Allah. And Tha is for thawab, a reward. Ja is for Jannah, the garden of paradise. Ha is for Hajj, the blessed pilgrimage. Kha is for Khatam, the seal of the prophethood given to the Prophet Muhammad sallallahu alayhi wasallam. Da is for Deen, Al-Islam, religion with Allah since time began. Tha is for Dhikr, remembering Allah, and Ra is for the month of Ramadan. Oh, Ramadan. Za is for zakah, to cure our greed, when we give our money to those in need. Sa is for salamun alaykum, peace be with you, wa alaykum salam. Sha is for Shams, the shining sun, which Allah placed for every
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். மேலான அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தாலா எங்களை படைச்சிட்டு இந்த உலகத்தில் அல்லாஹ் தாலா எங்களை அல்லாஹுடைய கட்டளையை பின்பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இஸ்லாத்தை கொண்டு தந்தாங்க. அந்த அடிப்படையில் எங்களை வாழ்கிறதுக்காக அல்லாஹ் தாலா எங்களை அனுப்பி வச்சிருக்கிறான். இந்த வகையில் அல்லாஹ் தாலா உண்மையிலே இரக்கம் உள்ளவன், அன்பாளன். அல்லாஹ் தாலா எங்கள் மீது எந்த அளவுக்கு இரக்கம் கொண்டிருக்கின்றான் என்பதனை நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் தாலா அவனுடைய அருமறையாம் திருக்குர்ஆனிலே அவனுடைய இரக்கத்தை பற்றி அவன் குறிப்பிட்டு காட்டுகின்ற போது வரஹ்மதி வசியத்து குல்லி ஷையின், ஆனால் என்னுடைய அருள் எல்லா பொருட்களையும் சூழ்ந்திருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருமறையாம் திருக்குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். நாங்களும் அடிக்கடி எங்களுடைய குர்ஆனுடைய நாங்கள் எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் எங்களுடைய விஷயங்களிலே நாங்கள் பார்க்கக்கூடிய முதலாவது, நாங்கள் மொழியக்கூடிய முதலாவது வார்த்தையும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த வார்த்தைக்குரிய அர்த்தம் கூட எங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கின்றது. ஆனால் இதனுடைய அல்லாஹ் தாலாவுடைய அருளும் இரக்கமும் எங்களை விட்டு செல்லக்கூடிய முதலாவது விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் இந்த விடயத்தை எடுத்துக்கொண்டால் அல்லாஹுடைய விஷ அல்லாஹுடைய இரக்கமே எங்களை விட்டு செல்கின்றது. அது என்ன விடயம் என்று சொன்னால் அல்லாஹுடைய சாபம். அதை பற்றித்தான் நாங்கள் இன்றைய இன்றைய வகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹுடைய சாபத்தை நாங்கள் பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய அன்பு எங்களை விட்டு நீங்கி விடுகின்றது என்றது அர்த்தம். ஒரு ஆளுடைய கோபத்தை நாங்கள் பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் அவருடைய அன்பு எங்களை விட்டு நீங்கிவிட்டது என்பதுதான் அர்த்தம். அதே போன்றுதான் அல்லாஹுடைய கோபத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டால் அல்லாஹுடைய அன்பு எங்களை விட்டு முற்றுமுழுதாக நீங்கிவிடுகின்றது.
அல்லாஹ் தஆலா அவனுடைய அருமறையிலே கூறுகின்ற போது இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் விட விசாலமானதாக எனது அன்பு இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருமறையாம் திருக்குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த அல்லாஹ்வுடைய அருளை நாங்கள் எங்களை விட்டு நீக்கிவிட்டோம் என்று சொன்னால் உண்மையிலே அல்லாஹ்வுடைய அன்பு எங்களை விட்டும் நீங்கி விடுகின்றது. அல்லாஹ்வுடைய அருள் எங்களை விட்டும் சென்று விடுகின்றது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய சாபம் எங்களை எங்களை வந்து அடைகின்றது என்பதுதான் அர்த்தம். இந்த சாபத்துக்குரிய விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் மனிதனுடைய தண்டனையை நாங்கள் மனிதனுடைய சாபத்தை பெற்றாலும் அல்லாஹ்வுடைய சாபம் எங்களை வந்து அடைகின்றது என்பதனையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடிகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் ஒரு தடவை கூறுகின்ற போது மூன்று மனிதர்களுடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே எந்த திரையுமின்றி ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். முதலாவதாக நாங்கள் பார்க்கின்ற போது பிரயாணியுடைய துஆ எந்த தடையுமின்றி அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கின்றான். பிரயாணத்தின் போது அவன் படுகின்ற கஷ்டங்கள், அவனுக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள், துன்பங்கள், அவனுக்கு ஏற்படுகின்ற அல்லாஹுவை விட்டும் மாறக்கூடிய சில செயல்களும் அவனிடத்தில் ஏற்படுகின்றது. பாவமான செயல்களும் அவன் செய்ய வேண்டிய நிலைமைகள் ஏற்படுகின்றது. அந்த பாவமான செயல்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடி அவன் உண்மையான ஒரு மூமினாக, ஒரு முஸ்லிமாக அவனுடைய பிரயாணத்தை அவன் மேற்கொள்கின்றான் என்று சொன்னால் அவன் கேட்கின்ற துவா அல்லாஹ் தாலா அவனுடைய துவாவை ஏற்றுக்கொள்கின்றான். அதே போன்று பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக கேட்கின்ற துவா, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக துவா கேட்கின்றார்கள் என்று சொன்னால் எனது மகன் இவ்வாறு இருக்க வேண்டும், எனது மகள் இவ்வாறு இருக்க வேண்டும், அவர்களுக்கு இவ்வாறான நன்மைகள் செய் என்று அல்லாஹ் தாலாவிடத்தில் அவர்கள் கேட்கின்ற போது அந்த துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அடுத்ததாக அநியாயம் இழைக்கப்பட்ட மனிதனுடைய துவா, அதாவது எங்களால் ஒருவன் பாதிக்கப்பட்டு விட்டான் என்று சொன்னால் அவன் எங்களுக்கு எதிராகவோ அல்லது நாங்கள் செய்த துன்பத்திற்காகவோ அல்லாஹ்விடத்திலே அவன் கேட்கின்ற போது நிச்சயமாக அவனுடைய துவா அங்கீகரிக்கப்படுகின்றது. அவனுடைய துவா அல்லாஹ்விடத்திலே எந்த திரையுமின்றி ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. எனவே அந்த மனிதன் எங்களுக்கு சாபம் கொடுத்து விட்டான் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த சாபம் எங்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கின்ற சாபத்தை போன்றதாக ஆகிவிடுகின்றது. எனவே ஒரு மனிதன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு செய்கின்ற நாங்கள் அல்லாஹ்வுக்கு செய்கின்ற அநியாயம், அல்லாஹ்வுக்கு செய்கின்ற அநியாயத்தை அல்லாஹ் தஆலாவிடத்தில் நாங்கள் கேட்கின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அந்த அநியாயத்தை ஏற்றுக்கொள்கின்றான். அவன் மன்னித்தால் நிச்சயமாக அந்த பாவம் எங்களை விட்டு போகின்றது. மாற்றமாக நாங்கள் ஒரு மனிதனுக்கு ஒரு அநியாயம் செய்து விட்டோம் என்று சொன்னால், ஒருவருடைய சொத்துக்களை நாங்கள் அபகரித்து விட்டோம் என்று சொன்னால், அல்லது ஒருவருடைய மானத்தை நாங்கள் மானபங்கப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால், அந்த மனிதன் எங்களுடைய அந்த துவா, அந்த பாவத்தை, அந்த குற்றத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்ற வரைக்கும் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அந்த துவாவை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. நாங்கள் அதற்குரிய தண்டனையை மறுமையிலே அனுபவித்தே ஆக வேண்டும். நாங்கள் இந்த உலகத்தில் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு நாங்கள் அந்த நன்மைகளை சேர்த்து கொண்டு போய் நாங்கள் மறுமைக்கு கொண்டு சொன்னாலும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அங்கே எங்களுடைய பரிகாரம், நாங்கள் அந்த தண்டனையை அனுபவிக்க வேண்டியது எது என்று சொன்னால், அந்த மனிதனுக்கு நாங்கள் இழைத்த தண்டனைக்குரிய அந்த மனிதனுடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்துவிட்டு நாங்கள் செய்த நன்மையை அந்த மனிதனுக்கு திருப்பி கொடுத்து விடுகின்றான். எனவே நாங்கள் மற்ற மனிதர்களுக்கு உடைய சாபங்களிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டிய ஒரு கட்டாய கடமையை இருக்கின்றோம். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் சாப சாபம் விடுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். இருந்தாலும் ஒரு மனிதன் சாபம் கொடுத்து விட்டான் என்று சொன்னால், ஒரு மனிதன் நம்மளை சபித்து விட்டான் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அந்த சபிப்பை ஏற்றுக்கொள்கின்றான். எனவே அந்த பாவத்திலிருந்து நாங்கள் விடுபடுவதற்குரிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய இந்த சாபத்தை நாங்கள் பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் நாங்கள் என்ன நிலைமையை அடைகின்றோம் என்பதனையும் அல்லாஹு தஆலா அவனுடைய அருமறையாம் திருக்குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். உலாயிக அல்லதீன லஅனஹுல்லாஹு வமன் யல்அன் வமன் யல்அனில்லாஹு ஃபலன் தஜித லஹு நஸீரா. உலாயிக அல்லதீன லஅனஹுமுல்லாஹு, அவர்கள்தான் அல்லாஹ்வினால் சபிக்கப்பட்டவர்கள். வமன் யல்அனில்லாஹு, யாரை அல்லாஹு தஆலா சபித்து விட்டானோ ஃபலன் தஜித லஹு நஸீரா, அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ் எந்த புறத்திலிருந்தும் அவர்கள் உதவியை தேட மாட்டார்கள், தேடிக்கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருமறையாம் திருக்குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். நாங்கள் இந்த உலகத்திலும் அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு நாங்கள் விமோசனம் தேடிக்கொள்ள முடியாது, மறுமையிலும் தேடிக்கொள்ள முடியாது. இந்த சாபத்தை நாங்கள் பெற்றுவிட்ட ஒரு மனிதனுடைய நிலைமைகள் எவ்வாறு இருக்கும் என்று நாங்கள் தெளிவாக பார்க்கின்ற போதோ நிச்சயமாக அவனுடைய உள்ளம் வண்ணஞ்சம் கொண்ட உள்ளமாக இருக்கும். அவன் அல்லாஹ்வுடைய வசனங்களை கேட்பான், அவனுடைய காதினூடாக கேட்பான், அவன் படித்திருப்பான், எல்லாம் செய்திருப்பான். ஆனால் அவனால் அதனை செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை அவனால் உருவாக முடியாது. அல்லாஹு தஆலா அவனுடைய உள்ளத்தை அவ்வாறே கருணஞ்சம் கொண்ட உள்ளமாக மாற்றி விடுகின்றான். அவன் எந்த விதமான உண்மையான இஸ்லாத்தை படித்தாலும் கூட, அவன் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் கூட, அவனால் அதனை விட்டு திருந்தக்கூடிய ஒரு நிலைமையை அல்லாஹு தஆலா அவனுக்கு ஏற்படுத்த மாட்டான். அடுத்ததாக அல்லாஹ்விலே அவனுக்கு ஒரு பயம் இருக்காது. அவன் ஒரு காலமும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தாலா எம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான், நாம் அல்லாஹுவை நம்ம பயப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவனுக்கு ஒரு காலமும் வராது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை அல்லாஹு தாலா அவனுக்கு ஏற்படுத்தி விடுகின்றான். அடுத்ததாக அல்லாஹு தாலா அவன் அமல் செய்ய வேண்டிய ஒரு ஆசை அவனுக்கு இருக்காது. நான் தொழ வேண்டும், நான் ஹஜ்ஜி செய்ய வேண்டும், நான் ஜகாத் கொடுக்க வேண்டும், நான் மற்ற மனிதர்களை புண்படுத்தக்கூடாது, நான் அல்லாஹுக்கு பயந்த ஒரு அடியானாக வாழ வேண்டும் என்று அவன் எவ்வளவுதான் ஆசைப்பட்டாலும் அல்லாஹு தஆலா அவனுக்கு அந்த பாக்கியத்தை கூட கொடுக்க மாட்டான். மேலும் நமக்கு கிடைக்கும் அந்த அல்லாஹுடைய சாபத்தை பெற்றவர்களுக்கு மிகவும் கிடைக்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், எந்தவித சிபாரிசும் அவனுக்கு மறுமை நாளிலே கிடைக்கப் பெறாது என்பதுதான் உண்மையிலே வருத்தத்துக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது.
அவன் எவ்வளவுதான் குர்ஆன் ஓதிருந்தாலும் அந்த குர்ஆன் அவனுக்கு மறுமையிலே எந்த சிபாரிசும் செய்ய போவதில்லை. அவன் எவ்வளவுதான் நோன்பு பிடித்திருந்தாலும் அந்த நோன்பு உண்மையிலே அவனுக்கு மறுமையிலே சிபாரிசு செய்ய போவதில்லை. அவன் ஒவ்வொரு நாளும் அவன் தஹஜ்ஜத்துடைய நிலைமையிலே எழும்பி சுபஹ் இருந்தாலும் கூட அனைத்து சுபஹ் தொழுகைகளையும் அவன் பின்பற்றிருந்தாலும் அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றிருந்தால் அது கூட அவனுக்கு சிபாரிசு செய்ய வரமாட்டாது. உண்மையிலே இதுதான் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகவும் கொடூரமான ஒரு தண்டனையாக இருக்கின்றது. மறுமையிலே நம்மளுக்கு எந்த சிபாரிசும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் எவ்வாறு நாங்கள் சொர்க்கத்தை அடைய முடியும்? நீங்கள் எல்லோரும் யோசிக்க வேண்டிய விடயம், நாங்கள் எல்லா ஹதீஸ்களும் படித்திருக்கின்றோம்.